பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபது வயசு ஆயிட்டாலே ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டோம். நம்ம வந்து யாருக்கும் பயனில்லாதவர்களாக போய்விடுகின்றோம். அந்த ஒரு சஞ்சலம் எல்லாருக்கும் அந்த அறுபது தான்னா வந்தது. அதே மாதிரி நம்மளை காது கொடுத்து யாரும் அட்வைஸ் கேட்கறது இல்ல, நம்ம சொல்படி கேட்பதில்லை, நம்மளை சரியா மதிப்பதில்லை. இந்த மாதிரி எண்ணங்களும் பலருக்கு அதிகமாக வந்திருக்கின்றன. இந்த மனையியல் நிபுணர் ஹிடேக்கி வாடான்னு ஜப்பானை சேர்ந்தவர். ஜப்பான்ல இவர் வந்து எண்பது வயது சுவர்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார். அந்த புஸ்தகம் வந்து இந்த வெளியான உடனேயே இந்த வருஷத்துல அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட பிரதிகள் விற்பனையாகி அதிகமான விற்பனையானதுன்னு கின்னஸ் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இன்னும் பத்து லட்சம் விற்பனையை இந்த வருட முடிவிற்குள்ள அது எட்டும் சொல்றாங்க. அந்த டாக்டர் ஹிடேக்கி வாடா வயது அறுபத்தொன்னு மற்றும் அது மேலானவங்க வந்து மனநல மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அந்த மனநலம் தீர்ந்து நல்ல வாழ்க்கை நெறிமுறைகளை அவர்கள் முதியவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நாற்பத்தி நாலு வரிகளிலே சுலபமாக பல அறிவுரைகளை வழங்கி இருக்கின்றார். அதனுடைய சாராம்சத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒண்ணு, நம்ம நடந்துகிட்டே இருக்கணும். நடக்க முடியலன்னாலும் ஒரு நூறு ஸ்டெப் இல்லை இருநூறு ஸ்டெப் இல்லை முந்நூறு ஸ்டெப், உட்கார்ந்த இடத்துலயோ படுக்கையிலயோ இல்ல வாக்கர் தான் நடக்கிறோம்னாலும் ஒரு பத்து இருபது ஸ்டெப்பு, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பத்து ஸ்டெப் இருபது ஸ்டெப் முடியாதவர்கள், முடிந்தவர்கள் ஒரு நூறு ஸ்டெப் இருநூறு ஸ்டெப் நடந்துட்டே இருக்கலாம். கோபம் வந்தா நல்ல மூச்சை இழுத்து பிடிச்சு மெதுவாக விடுங்கள். உடல் கடின கடினமாகாத அளவிற்கு பயிற்சி செய்யுங்கள். தேக பயிற்சி ரொம்ப கடினமான வேலையில எல்லாம் செய்ய வேண்டாம். ஏன்னா கீழே உட்கார்ந்து எந்திரிக்க முடியாதவங்களை கீழே பத்து தரம் தோப்புக்கரன்னு போட்டா போடுங்கன்னு சொன்னா நிச்சயமா கையாள முடியாது. ஆகையினால கடினமாகாத அளவுக்கு பயிற்சி செய்யுங்கள். கோடையிலே அதிகமான குளிர் சாதனத்துல ஏசி ரூம் இதுல இருந்தாலும் நிறைய தண்ணி குடிங்க. நார்மலா வந்து ஒருவருக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சாதான் அந்த இது வந்து மன இறுக்கம் வந்து தளரும் சொல்றாங்க. சில பேருக்கு தண்ணி அதிகமாக குடிக்க கூடியாதுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்றவங்க மட்டும் அந்த ஒரு லிட்டர் தண்ணி ஒரு நாள் ஃபுல்லா பிரிச்சு கொடுக்கணும். மாத்திரை சாப்பிடுறது இல்ல சாப்பாடு டிஃபன் சாப்பிடுறது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு லிட்டர். மற்றவங்க வந்து அதிகமான அளவுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டு இருந்தீங்கன்னா இந்த வந்து நம்மளுக்கு rest room, toilet problem, urination problem இதெல்லாம் வராது. அதே மாதிரி மெழுகு உடுத்துவதால் நகர்வு சுதந்திரமாக இருக்கும். கொஞ்சம் ஈரப்பசை இருக்கிற மாதிரி நம்ம சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தோடனே தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு அந்த மிச்சம் இருக்க தேங்காய் எண்ணெய் அப்படியே உடம்பு உழுக லேசாக தடவிக்குவாங்க. அந்த மாதிரி கூட நீங்க பண்ணலாம். அதிகமாக சாப்பாடு சாப்பிட்றதை விட குறைந்த அளவு சாப்பிட்டாலும் சாப்பாட்டை நன்கு மென்று சாப்பிட வேண்டும். சில பேர் சாப்பிட்டா அப்படியே கவலம் கவலமா விழுங்கிடுவாங்க. அந்த மாதிரி கூடாது, நல்லா மென்று சாப்பிட வேண்டும். அதே மாதிரி இது வந்து மூளைக்கும் உடலுக்கும் தெம்பை தரும். நினைவிழப்பு வயதால் அல்ல, மூளையை பயன்படுத்தாமல் இருப்பதால் தான். அதனால எனக்கு அறுபது வயசாயிருச்சு, எனக்கு மெமரி பவர் லாஸ் ஆயிருச்சு, ஞாபகம் வச்சுக்க முடியாது, டிமென்ஷியா வந்துருச்சுன்னா நீங்க நினைக்கவே வேணாம். மூளைக்கும் வயதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆகையினால வந்து நீங்க வந்து மூளையை பயன்படுத்தி கொண்டே இருங்கள். மருந்துகளை தேவைக்கு மேல் அதிகமாக சாப்பிட வேண்டாம். தேவைக்கு அவசியமான ஹார்ட்டுக்கு மருந்து கொடுத்துருக்காங்களா, பிபிக்கு மருந்து கொடுத்துருக்காங்களா, சுகருக்கு மருந்து கொடுத்துருக்காங்களா, அது மட்டும் சாப்பிடுங்க. இல்ல சத்து மாத்திரை சாப்பிட்றீங்களா, இல்ல நாம மூணு வேளையும் சத்து மாத்திரை சாப்பிட்டா, வைட்டமின் சாப்பிட்டா, இல்ல பேராசிட்டமால் மூணு வேளையும் மூணு ஒரு கிராம் அளவுக்கு சாப்பிட்டோம்னா பெயினே இல்ல இருக்கலாம்னு நினைச்சிட்டு டாக்டர்கள் குறிப்பிட்ட டோஸுக்கு மேல தயவு செய்து அதிகமான அளவு மருந்து எடுக்க வேண்டாம். அதே மாதிரி மினிமம் வந்து அந்த சாப்பாடு இருந்துட்டே இருந்தா தான் உள்ள வந்து உடலுக்குள்ள அந்த எரிசக்தி தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். தனியாக இருப்பது தனிமை அல்ல, அது அமைதியான நேரம். சோம்பல் என்பது வெட்கக்கேடானது அல்ல. விருப்பமானதை செய்யவும் விருப்பமில்லாததை செய்யாமல் விட்டுவிடவும். ஓட்டுநர் உரிமத்திற்கு பணம் செலுத்த தேவையில்லை. இயற்கையான ஆசைகள் வந்து முதுமையிலும் தொடரும். வீட்டிலே மட்டும் அமர்ந்திருக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் வாக் போயிட்டே இருங்க. ஒன் ஹவருக்கு ஒரு இருபது ஸ்டெப், நாற்பது ஸ்டெப். விருப்பமானதை சாப்பிடுங்கள். அதிகமான கொழுப்பு சாப்பிட வேண்டாம். லேசா கொழுப்பு சேர்த்திங்க. கொஞ்சம் புரோட்டீன் ரிச் டயட் வச்சுக்கோங்க. எல்லாவற்றையும் கவனமாக செய்யவும். பிடிக்காதவர்களுடன் உறவு வைத்துக் கொள்ள வேண்டாம். தொலைக்காட்சியை நிரந்தரமாக பார்த்து கொண்டே இருக்க வேண்டாம். சில பேர் காலையில அந்த ஆறு மணிக்கு சுப்பிரபாதம் போட்டா ராத்திரி பத்து மணி வரைக்கும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு பிறந்த குழந்தைகள் இருந்து எல்லாமே அந்த மொபைல்ல டிவி பார்த்துட்டு தான் இருக்கு. அதனால கூடிய வரைக்கும் டிவியை தொடர்ந்து அதிகமாக பார்க்காமல் நேரத்தை குறைப்பிட்டுக் கொள்ள வேண்டும், குறி குறைத்துக் கொள்ள வேண்டும். கார் மலைக்கு சென்றால் வழி தோன்றும்னு பெரியவர்களுக்கு ஒரு மந்திர வாசகம். பசுமையான பழங்கள் மற்றும் சாலட், ஃப்ரூட் சாலட் இந்த மாதிரி சாப்பிட்டுருங்க. குளிக்கும் நேரம் பத்து நிமிஷத்துக்கு மேல தாண்டக்கூடாது. சில பேர் அரை மணி நேரம் போயிட்டு குளிக்க போனா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். அந்த மாதிரிலாம் வேண்டாம். இளம் வெது வெதுப்பான சூட்டான தண்ணீர்ல குளிங்க. தூக்கம் வரவில்லைன்னா கட்டாயம் தூங்க முயற்சிக்க வேண்டும், வேண்டாம். மகிழ்ச்சியை தரும் செயல்கள் மூளையை செயல்பட செய்கின்றன. உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள், மிகையாக யோசிக்க வேண்டாம். உடனடியாக ஒரு படித்த மடித்த மருத்துவரை கண்டுபிடித்து அவருடைய ஆலோசனைப்படி செய்யுங்க. இந்த செல்ஃப் மெடிகேஷன் இல்லை நான் பாட்டி வைத்தியம், சில நேரத்தில் பாட்டி வைத்தியம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அறுபது வயசுக்கு மேலே கடந்தவங்களுக்கு அந்த பாட்டி வைத்தியம் சரியான முறையிலே ஒரு தீர்வை தீர்வை தராது. அதே போல அதிகமான பொறுமையோ வலிமையோ வேண்டாம். துணிச்சலான முதல்வராக இருப்பதும் நல்லது. ஆனா ரொம்ப வலிமையை காட்டி வீணாக சிரமப்பட வேண்டாம். சில நேரங்களில் மனதை மாற்றுவதும் சாத்தியமே. வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்துல மனநோய் என்பது கடவுளினுடைய அருளாகும். சுட்கற்றல் நிறுத்தப்பட்டால் முதுமை உங்களை ஆட்கொள்ளும். புகழை நாட வேண்டாம், நீங்கள் பெற்றிருப்பதே போதுமானதாகும். பாவிக்க முடியாதது முதியவர்களுக்கு உரியது. கடினமானது அதிகமாக சிந்திக்க வைக்கும், ஆனால் அது சுவாரஸ்யமாக இருக்கும். சூரிய ஒளியில் நிற்கும் பழக்கம் மகிழ்ச்சியை தரும். பிறருக்கு பயனற்ற பயனளிக்கும் வகையில நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். இன்று மெதுவாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆசை என்பது நீண்ட ஆயுளுக்கான ரகசியம். சந்தோஷமாக வாழுங்கள், சுலபமாக சுவாசியுங்கள். வாழ்க்கையிலே விதிகள் உங்கள் கையில் உள்ளன. எல்லாவற்றையும் அமைதியாக ஏற்கவும். மகிழ்ச்சியானவர்கள் அனைவராலும் விரும்பப்படுகின்றார்கள். புன்னகை நல்ல அதிர்ஷ்டத்தை தருகின்றது. இந்த முகத்தை கடுகடுன்னு வைத்திருக்கிறது இல்லை இறுக்கமா வைத்திருப்பதற்கு முகத்துல ஒரு இருபத்தெட்டு தசைகளை நாம் இயக்க வேண்டும். ஆனால் புன்னகைப்பதற்கு வெறும் நாலு தசைகளை இயக்கினால் போதும். புன்னகைப்பவர்களை சுற்றி அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்து கொண்டே இருக்கும். உங்களை தேடி நிறைய பேர் உங்களோடு கருத்துக்களை கேட்பதற்கும் ஆலோசனைகள் பெறுவதற்கும் ஒரு சுமை தாங்கியாக அவர்களுடைய கஷ்டங்களை உங்களிடம் சொல்லி இளைப்பாறுவதற்காகவும் வருவார்கள். ஆகவே வயதானவர்கள் என்று நினைக்க வேண்டாம். அதை நீங்க வந்து நல்ல முறையிலே அந்த ஏற்பு திறன் சொல்லுவாங்க. நம்ம வயசு ஆக ஆக நம்முடைய பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு மற்றவருடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதலிலே கேட்டு அதற்கு பின்னர் அதற்கேற்ப தக்க அறிவுரைகள் வழங்கி உங்கள் ரிட்டையர்டு லைஃப் அறுபதுக்கு மேல எண்பதுக்குள்ள அந்த லைஃபை மிக மகிழ்ச்சிகரமாக வைத்திருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.